உங்களுக்கு தெரியும், communist கட்சியுடைய மகத்தான தலைவர் பி சி ஜோஷி அவர்கள். ஜோஷிக்கும் காந்திக்கும் நடந்த கடிதம், கடித போக்குவரத்து. கம்யூனிஸ்டுகளை ஏற்றுக்கிறதுல கம்யூனிஸ்டுகளை பார்த்த ஒரு வித பயமும் ஒரு இடைவெளியும் மாற்று கருத்தும் காந்திக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. இருக்கும் இல்லையா? தன் சமகாலத்தில் பகத்சிங்கை பார்த்த ஒருவருக்கு பயம் இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு சின்ன பையன், இருபத்தி மூணு வயசு பையன், இருபது வருஷம் அரசியல் செய்து வந்த ஒருவர் அடைந்த இடத்தை இருபத்தி மூன்று வயது பையன் ஒரே வாரத்தில் ஒரே மாதத்தில் அடைகிறான். அந்த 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 நெருக்கடியை, அந்த அடையாளத்தை, அதற்கு பின்னால் இருந்த தத்துவத்தின் வீச்சை, அதற்கு பின்னால் இருந்த தத்துவத்தின் வலிமையை, அதற்கு பின்னால் இருந்த தத்துவத்தினுடைய உயிர் துடிப்பை ஒவ்வொரு கணமும் அறிந்தவர்களிலே ஒருவர் அண்ணல் காந்தி அவர்கள். பி சி ஜோஷி கடிதம் எழுதுகிறார். வெவ்வேறு கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்காரு. உங்கள் அரசியல் பற்றி, உங்கள் தத்துவம் பற்றி, உங்கள் கொள்கை பற்றி, உங்கள் போராட்டங்கள் பற்றி கேட்டுக்கிட்டே இருந்த ஒருத்தர் திடீர்னு சந்தேகம் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். ஆமாம், உங்கள் கட்சி நடத்த உங்களுக்கு எங்கேருந்து காசு வருது? இந்த கேள்வியை கேட்கறது யாரு? காந்தி. உங்களுக்கு கட்சி நடத்த எங்கேருந்து ரூபா வருது, எங்கேருந்து பணம் வருது? பி சி ஜோஷி சொல்கிறார், வற்றாத பெருவெள்ளமான மக்களிடமிருந்து எங்களுக்கு பணம் வருகிறது. கேட்டது காந்தி, சொல்லுவது ஜோஷி. எங்களுக்கு மக்கள்கிட்ட இருந்து வருது. அவருக்கு புரியல, திருப்பி கேட்கிறார். அந்த கடிதத்தை தயவு செய்து எடுத்து படியுங்க.